உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவையே கருத்தினால் இருத்தியே கபாலம் ஏற்ற வல்லீரே. விருத்தரும் பாலராமர் மேனியும் சிவந்திடும் அருட்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. உருத்தரித்த நாடின்னு சித்தர் சொல்றது என்னன்னா, நம்ம தாய் தந்தையிலேருந்து உருவாகும் போது முத முதல்ல உருவரித்ததே இந்த வாசி தான். முத முதல்ல உருவானது இந்த வாசி, அதுதான் உருத்தரிச்சது. அந்த வாசி எங்க போய் தங்குதுன்னா மூலாதாரத்துல போய் ஒடுங்கிருக்கு. அந்த மூலாதாரத்துல இருக்கிற குண்டலினிய கருத்தினால் இருத்தியேன்னார். இந்த கருத்துன்னா அறிவு. அறிவு இருந்தால்தான் அதை இருத்தி அதை மேலே ஏற்ற முடியும். அதை எங்க ஏற்றணும்னாரு? கபாலம் ஏற்ற வல்லீரேன். கபாலம்னா சில பேர் எல்லாரும் தலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
சரி
தலை இல்லை, நம்ம இந்த உடம்புக்கு முத முதல்ல தலையா வந்தது கபாலம். அதை தான் கபாலம்னு சொல்றாங்க. அதை வேதம் பிரம்மங்கும் சித்தர்கள் மெய்ப்பொருளுங்கிறாங்க. அங்கே ஏற்றணும். கீழே இருக்கிற குண்டலினியை மேலே ஏற்றுறது தான் சித்தர்கள் சொல்ற வாசி யோகம், யோகிகள் சொல்ற குண்டலினி யோகம். இது ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் அது ஏற்றுறதுக்கு இறக்கிறதுக்கு சித்தர்கள் எந்திரம் மந்திரம் தந்திரம்னு வச்சிருக்காங்க. இந்த எந்திரம் மந்திரம் தந்திரம் திருச்சி செஞ்சாதான் அந்த குண்டலினி நமக்கு நன்மை செய்யும்.
சரி
இல்லையா அதே குண்டலினி திருமந்திரம் சொல்லுது, இந்த குண்டலினிங்கிற சக்தி தனஞ்சயங்கிற காற்று. இந்த தனஞ்சயங்கிற காற்று இல்லாத உயிரே தேவலோகத்திலும் கிடையாது, மேலோகத்திலையும் கிடையாது, பூலோகத்திலையும் கிடையாது. எல்லா உயிர்லையும் இந்த குண்டலினி சக்தி தனஞ்சயம் காத்தா சுருங்கி இருக்கு. அந்த காற்று இல்லைன்னா இந்த உடம்பு வெடிச்சு செதறிடுங்கிறார் திருமந்திரம்.
சரி
ஆனா அந்த காற்றை எப்படி எழுப்பணும்? அதுக்குத்தான் சித்தர்கள் ரகசியமா வாசி யோகங்கிற உபதேசத்தை எல்லா சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. நம்ம மூக்கால செய்யறது வாசி யோகம் இல்லை, அது பிராணாயாமம்.
சரி
அது உயிர் வளர்க்கறதுக்காக நட்டமாவர காற்றை திருப்பி உயிர் உடம்புல உயிரில் சேர்க்கறதுக்காக செஞ்ச பயிற்சி. ஆனா வாசிங்கிறது சித்தர்களோட ரகசிய பயிற்சி.
சரி
அது சித்தர்களோட சாகா கலைன்னு நம்ம சொல்லி அந்த ரகசியமாக தான் சொல்லியிருக்காங்க. அது எல்லாருக்கும் அது கிடைக்கவும் கிடைக்காது. வெட்ட உரை தொட்ட உரை பற்றி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வாசிங்கிறது கிட்டும். கிட்டுமோ வாசி யோகம்?
கிடைக்குமோ குருவின் பாதம் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாருக்கும் இது இலகுவா கிடைச்சிடாது. ஆனா இறைவனையே நம்பி இறைவனையே அடையணுங்கிற உறுதிப்பாடோடு இருக்கிறவங்க பாடுபட்டாங்கன்னா இதை நிச்சயமா அடைக்கலாம். இதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பாடுபடணும், உழைக்கணும். உழைக்காம எந்த இதையும் நம்ம அடைஞ்சிடவே முடியாது. அதனால இதுக்கு உழைக்கிறதுக்கான வழியை சித்தர் எல்லா சித்தர்களும் நமக்கு தெளிவா சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. அந்த உண்மை வழி புரியாம, அந்த உண்மை பொருள் புரியாம பல பேர் பல விதமா அதை காசு சம்பாதிக்கிறதுக்காக உபதேசிக்கிறாங்க. ஆனா வாசி அதுதான் பெரிய செல்வம். இறைவன் காகபுஜண்டி சொல்வாரு, உனக்கு கொடுத்த செல்வம் என்ன தெரியுமாப்பா? இறைவன் இந்த வாசி தான். இது நீ உன் சந்ததிக்கோ உன் புள்ள குட்டிக்கோ எழுதி வைக்க முடியாது, இது உனக்குள்ள ஒரு சொத்து இறைவன் கொடுத்ததுங்கிற அந்த வாசி தான் நம்ம ஆன்மா. அந்த ஆன்மாவை தான் நம்ம வாசி பயிற்சினால அறிவா மாத்துறதும் அன்பா இருந்து இறைவனை நெருங்கி சேர்றதும் இந்த வாசி ஒன்னால தான் முடியும். இதை விட வேற வழியே இல்லைன்னு எல்லா சித்தர்களும் சொல்லிட்டாங்க. இந்த வாசி தான் அந்த பூட்டை துறக்கிற சாவி. ஆனா அந்த வாசி எல்லாருக்கும் இலகுவா கிடைக்காது. அதுக்கு சித்தர்கள் சொல்ற யந்திரம், மந்திரம், தந்திரம் இதை மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னாக்கா, தெரிஞ்சுக்கிட்டு உண்மையிலேயே பாடுபட்டாங்கன்னா, உண்மையிலேயே பாடுபடுறதுல உண்மையிலேயே இறைவன் மேல அன்பு வச்சுருந்தாங்கன்னாக்கா இது நிச்சயமாக கிடைக்கும். எல்லா உயிர்களுக்கும் இறைவன் இதை கொடுத்துதான் இருக்கான். இந்த உயிர் பிறவா நிலையை பெறணும்னா, இறைவனோட சேர்ந்து என்னென்னைக்கும் பேரின்பத்தை அடையணும்னா இந்த வாசியை தவிர வேற வழியே இல்லை. அதனால சித்தர்கள் இந்த வாசியை ரகசியமாக தான் வச்சிருக்காங்க. இது சித்தர்கள் அனுமதி இல்லாம, சித்தர்களோட அருள் இல்லாம இது மற்றவங்களுக்கு கிடைக்காது.
சரி.
அதனால இது சித்தர்களோட ரகசிய கலை.
சரி.
இந்த கலையை ஒவ்வொருத்தவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னாக்கா தன்னை அறிய தனக்கு ஒரு கேடு இல்லை.
சரி. சரி.
தன்னை அறியாமல் தான் தானே கெட்டுக்கிட்டு இருக்காங்க. தன்னை அறிஞ்சிட்டானாக்கா இந்த வாசிக்கலை அவனுக்கு கைவல்யம் ஆயிடும். இந்த வாசிக்கலை கைவல்யம் ஆயிட்டா அவன் உடல்ல நோய் இல்லாம இருக்கலாம், உயிரையும் வளர்க்கலாம், உயிரோட சேர்ந்து இறைவனோட சேரலாம்.
சரி.
அதனால இந்த சித்தர்களோட ரகசிய கலை.